மணிகண்டன் அவதாரம். நீதியும் நேர்மையும் தவறாது ஆட்சி புரிந்த மன்னன் ராஜசேகர பாண்டியன் ஆட்சியை மக்கள் மிகவும் விரும்பினர். ஆனாலும் மன்னருக்கு ஒரு வருத்தம் இருந்தது. தனக்கு வாரிசாக ஒரு குழந்தை இல்லையே என்ற வருத்தம். எனவே மன்னரும் மகாராணியும் ஒரு குழந்தைக்காக பகவான் பரமேஸ்வரனிடம் மனமுருகி வேண்டினர். வனத்தில் வேட்டைக்கு வந்த பந்தள தேசத்து மன்னன் பம்பா நதிக்கரை பக்கம் வந்தபோது ஒரு பச்சை குழந்தையின் அழுகுரல் கேட்டது. குரல் வந்த திசையை நோக்கி சென்றான் மன்னன். ஒரு ஆண் குழந்தை கழுத்தில் மணியுடன் அழுது கொண்டிருந்தது. குழந்தை அழகோ அழகு. ஒரு பூவே பூத்து வந்தது போல மன்னனை பார்த்ததும் சிரித்தது. மன்னன் கையில் எடுத்தான் அந்த குழந்தையை, மார்போடு அள்ளி அணைத்தான். அப்போது அங்கே தோன்றிய ஒரு வேதியர் மன்னனை பார்த்து, மன்னா, குழந்தை இல்லாத உன் பிள்ளை கலி தீர்க்க வந்த இந்த பாலகனை நீ வளர்த்து வா. இவனால் உன் ராஜவம்சமே பெருமையடையும். இவனின் பெருமையை நீயும் பின்னால் உணருவாய் எனக் கூறினார். கழுத்தில் மணி இருந்ததால் மணிகண்டன் என்னும் பெயர் சூட்டினார். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக மணிகண்டன் வளர்ந்து வந்தான். மணிகண்டன் வந்த சில நாட்களில் ராணிக்கும் எல்லா லட்சணங்களுடனும் கூடிய பாலகனும் பிறந்தான். ஐயப்பனை குருகுலத்தில் சேர்க்க மன்னன் முடிவு செய்தான். பிறவியிலேயே ஊமையாக குருகுலத்தில் இருந்த குருவின் மகனான கண்ணனை மணிகண்டன் பேச வைத்தான். மணிகண்டனின் அபூர்வ சக்திகளையும் செயல்களையும் கண்ட குரு அவரை தாங்கள் யார் என்பதனை அறிய விரும்புவதாக கூறினார். குருவுக்கு உண்மையை மறைக்க விரும்பாத மணிகண்டன் தான் யார் என்பனை கூறி குருதட்சிணையாக ஆண்டுதோறும் மகர சங்கிராந்தி தினத்தில் ஜோதி சொரூபனாக காட்சி தருவதாக கூறினான். மணிகண்டன் பந்தள தேசத்தில் கொள்ளையிட படைவீரர்களோடு வந்த கடற்கொள்ளைக்காரனான பாபர் என்ற கொள்ளைக்காரனை தனது அன்பு வார்த்தைகளினால் அடிபணியச் செய்து அவனை தனது நண்பனாக்கினார். ராஜசேகர மன்னன் மணிகண்ட குமாரனுக்கு பட்டாபிஷேகம் செய்வதற்கு ஏற்பாடுகள் செய்தார். மணிகண்டன் திறமைகளைக் கண்டு பொறாமையும் வெறுப்பும் கொண்ட மந்திரியார் அவர் ராஜாவானால் தனக்குள்ள எல்லாச் செல்வாக்கும் வசதிகளும் பறிபோய்விடும் என எண்ணி மணிகண்டனைக் கொன்று விடபல சூழ்ச்சிகள் செய்தான். மந்திரியார் மகாராணியாரை அணுகி, இந்த நாட்டை அரசாளும் உரிமை அரசபரம்பரையில் வந்த அவரது இளைய மகனுக்கே உண்டு என்று பல துர்போதனை செய்து கோப்பெருந்தேவியின் மனத்தை மாற்ற முயற்சித்தான். மகாராணிக்கு தீரா தலைவலி ஏற்பட்டது. அந்த தலைவலியையே சாதாரண மருந்துகளால் மாற்ற முடியாது போகவே மருந்தாக புலிப்பால் கொண்டு வரவேண்டும் எனச் சொல்லுமாறு மந்திரியார் அரண்மனை வைத்தியரை கூறவைத்து தந்திரமாக மணிகண்டனை புலிகள் நிறைந்த காட்டிற்கு அனுப்பிக் கொல்ல நினைத்தான். மணிகண்டனும் தனது அவதார நோக்கத்தினை உணர்ந்து அவை நிறைவேற்றும் காலம் வந்துவிட்டதால் புலிப்பால் கொண்டுவர சம்மதித்து காட்டிற்கு செல்ல ஆயத்தமானார். மனம் கலங்கிய மன்னனையும் மணிகண்டன் ஒத்துக்கொள்ள வைக்கிறான். அரை மனதாய்ச் சம்மதித்த மன்னன் மனம் கேளாமல் காட்டில் உணவு கிடைக்காமல் தன் அருமைக் குமாரன் தவிப்பானே என எண்ணி மணிகண்டன் தனது குலதெய்வமான சிவனை பூஜை செய்வதற்காக ஒரு துணியின் ஒரு பக்கத்தில் மூன்று கண்ணுள்ள தேங்காயும் பூசைக்குரிய பொருட்களும் மட்டைய பக்கத்தில் மணிகண்டன் பாதையில் உண்பதற்கான ஆகாரப் பொருட்களும் வைத்து இரண்டு முடிச்சுகளும் தலையில் இருக்கக் கூடியதாக ஒன்றாக இணைத்து இருமுடி போல் ஐயப்பரின் தலைமீது வைத்து வழியனுப்பி வைத்தான்.
காட்டில் மகிஷியோடு போர் புரிந்த ஐயன் அவளை அப்படியே தூக்கி எறிகிறார். மகேசன் புத்திரனின் திருவடி பட்டதுமே அவளுக்கு மெய்ஞானமும் உதிக்கின்றது. தன்னுடைய முற்பிறவி, தான் செய்த தவறுகள் எல்லாம் நினைவுக்கு வருகின்றது. அவளின் உடலிலிருந்து உயிரானது ஒளிமயமான பெண் வடிவெடுத்து மஞ்சள் மாதாவாக ஐயன் திருப்பாதங்களில் வீழ்ந்து தன்னை ஏற்று ரட்சிக்குமாறு வேண்டிக் கொள்கின்றது. அப்போது ஐயன், இப்பிறவியில் எனக்கு திருமணம் இல்லை, என்னால் உயிர் பெற்ற நீ எனக்கு சகோதரி முறையாவாய், நீ எப்போதும் மாளிகைப்புறத்தம்மன் மஞ்ச மாதா என்ற பெயருடன் என் பக்தர்களுக்கு அருள்புரிவாயாக என்று கூறினார். புலியாக மாறிய இந்திரன் மீது மணிகண்டன் அமர்ந்து பந்தளம் நோக்கி செல்லும் போது வழியில் உள்ள ஒரு மலையில் சாபத்தால் கிழரூபம் அடைந்த சபரி என்ற ஸ்திரீ தவம் செய்து கொண்டிருந்தாள். கடும்புலியின் மீது வருகின்ற மணிகண்டனை அவள் உபசரிக்கவே அவளையும் அவள் சாபத்தையும் அறிந்த ஐயனும் அவளுடைய சாபத்தை நீக்கி தேவலோகம் செல்லும்படி அருளினார். புலிக்கூட்டம் ஒன்று பந்தள அரண்மனை நோக்கி வருவதையும் பெரிய புலி ஒன்றின் மீது மணிகண்டன் அமர்ந்திருப்பதையும் கண்டு மக்கள் அதிசயமும் பீதியும் அடைந்தனர். மணிகண்டனை யாரென்று அறிந்த பந்தள தேசத்து மந்திரி தன்னுடைய குற்றங்களை மன்னிக்கும்படி வேண்டினான். நான் பூமியில எதற்காக அவதரித்தேனோ அந்த வேலை முடிந்துவிட்டது. கலியுகத்தில் அதர்மம் தலை தூக்கியுள்ள இந்த வேளையில் இறைவனின் ஆணைப்படி தர்மத்தை நிலைநாட்ட தர்மசாஸ்தாவாக தவம் செய்யப் புறப்படும் காலம் நெருங்கிவிட்டது எனக் கூறினார். அதைக் கேட்டு மனமுடைந்த மன்னனும் மகாராணியாரும் தங்கள் பட்டாபிஷேகம் நடைபெறும் போது அணிவதற்காக பல நாட்களாக தேடி வைத்துள்ள ஆபரணங்களை அணிந்து ஒருநாளாவது சிம்மாசனத்தில் அமர்ந்து எங்களுக்கு காட்சி தந்தருள வேண்டும் என பிடிவாதமாக கேட்டனர். தாங்கள் எனக்காக அன்போடு வைத்திருக்கும் அந்த ஆபரணங்களை மகர ஜோதி தினத்தன்று அணிந்து தங்களுக்கு காட்சி தருவேன் என்று உறுதியளித்தார். மன்னன், பகவானே, தாங்கள் எங்களுடன் இருந்ததன் அடையாளமாக உங்களுக்கு ஒரு கோயில் கட்ட நினைக்கிறோம். அதை எங்கு கட்ட வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றான். மணிகண்டன் ஒரு அம்பை எடுத்து எய்தி, இந்த அம்பு எங்கு போய் விழுகிறதோ அங்கு ஓர் கோயில் எழுப்புங்கள் என்றான். அந்த அம்பு sabarimalai யில் வீழ்ந்தது. அங்கு 18 படிகளுடன் கிழக்கே நோக்கி தனக்கும் இடப்பாகத்தில் மாளிகைப்புறத்தம்மனுக்கும் கோயில் கட்டும்படி கூறி, தான் இனி அரச மாளிகையில் தங்க முடியாது என்றும் sabarimalai க்கு தவம் செய்யப் போவதாயும் கூறி மறைந்தார். மணிகண்டன் தனது குருவுக்கு குரு தட்சணையாக ஆண்டுதோறும் மகர ஜோதியாக காட்சியளிக்கிறார். ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுதன் ஐயப்ப சுவாமியே சரணம் ஐயப்பா. ஹரிஹர புத்திரனை ஆனந்த ரூபனை இருமூர்த்தி மைந்தனை ஆறுமுகன் தம்பியை சபரிகிரிசினை சாந்த சொரூபனை தினம் தினம் போற்றி பணிந்திடுவோமே. ஐயப்ப தேவன் கவசமிதனை அனுதினம் சொல்ல அல்லல்கள் ஒழியும், தினம் தினம் துதிக்கத் தீரும் வினையெல்லாம் நாடிய பொருளும் நலமும் வரும். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் like and share to Siva.